ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை இன்னும் ஒரு ஐந்து மாசம் ஆறு மாசத்துல நிச்சயம் வழங்கப்படும். இந்த தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் ஒரு ஒரு மாசமும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு கீழே இது வரைக்கும் மூணு லட்சம் மகளிர் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டங்கள்லாம் தொடரணும்னா நம்முடைய நம்முடைய நீங்க யாரு, நம்ம தமிழ்நாட்டுக்கு யாரு நிதி ஒதுக்குறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிரதமர், தமிழ்நாட்டு மக்களை யார் மதிக்கிறாங்களோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிரதமர் தேர்ந்தெடுக்கணும்னா நீங்க முடிவு செய்யணும். நீங்க நம்முடைய வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி அவர்களை உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க வச்சு கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? இதையெல்லாம் விட மிக மிக முக்கியமான ஒரு பணியை நம்ம பண்ணாங்க. அதுதான் சென்ற தூத்துக்குடி வெள்ள பாதிப்பு. உங்களுக்கு தெரியும், டிசம்பர் மாசம் நாலாம் தேதி சென்னையில மிக்ஜாம் புயல், அங்க மிகப்பெரிய பாதிப்பு. அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஒன்றிய அரசு ஒரு பைசா கொடுக்கலாமா? அதே மாதிரி இங்க பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பன்னெண்டாம் தேதி டிசம்பர் மாசம் மிகப்பெரிய புயல் அடிச்சது வெள்ளம். நான் இருந்த நான் சேலத்துல இருந்த நிகழ்ச்சியெல்லாம் ரத்து பண்ணிட்டு இங்க வந்துட்டேன். தலைவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு அமைச்சர் பொறுப்பா போட்டு பத்து அமைச்சர்கள் இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் தங்கியிருந்தோம். நான் தூத்துக்குடியில கிட்டத்தட்ட அஞ்சு நாள் தங்கியிருந்தேன். உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட இரண்டு மாசம் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று நலத்திட்ட உதவிகள் கொடுத்து உங்க ஒவ்வொருத்தருடைய நலனையும் அக்கறை காட்டினவன் தான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அந்த உரிமையில உங்ககிட்ட நான் வாக்கு கேட்க வந்திருக்கேன். டிசம்பர் மாசம் உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்கள்ல மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு. அப்போ இன்னும் சொல்லப்போனா இந்த மாவட்டத்துக்குள்ளேயே வர முடியாத அளவுக்கு அனைத்து சாலைகளும் சேதமடைந்திருக்கு. கலைஞர் கலைஞர் என்ன தெரியுமா சொன்னாரு? என்னை வந்து கலைஞர், முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் இப்படி எல்லாம் கூப்பிடுறீங்க. அதை விட எல்லாம் எனக்கு பிடிச்ச வார்த்தை எப்படின்னா, என்ன மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க, மானமிகு சுயமரியாதைக்காரன்னு கூப்பிடுங்க அப்படின்னாரு. இங்க இருக்கக்கூடிய நம்ம அத்தனை பேரும் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் மானமிகு சுயமரியாதைக்காரர். நம்ம யாரை எதிர்த்து போட்டிடுறோம், யாரை எதிர்த்து நிற்கிறோம்? இரக்கமற்ற சர்வாதிகாரி மோடி எதிர்த்து நிற்கிறோம். நாம் அத்தனை பேரும் மானமிகு சுயமரியாதைக்காரர்கள். மோடி இரக்கமற்ற ஒரு சர்வாதிகாரி. மிக்ஜாம் புயலுக்கு காசு கொடுத்தாரா? கொடுக்கல. நீட் தேர்வுல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்து போனாங்க, வந்து விசாரிச்சாரா? விசாரிக்கல. கோவிட் நேரத்துல ஆறு மாசம் எல்லாரையும் சிறையில் அடைக்கிற மாதிரி வீட்டுல அடைச்சு வச்சாரு. யாரும் வேலைக்கு போக கூடாதுன்னு சொன்னார். ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? வந்து துக்கம் விசாரிச்சாரா?
இப்படி தூத்துக்குடியில தூத்துக்குடியில எத்தனை பேர் சுட்டு கொன்னாங்க? அப்ப முதலமைச்சரா இருந்தது யாரு? என்ன சொன்னாரு? டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னாரு. மோடி வந்து துக்கம் விசாரித்தாரா? எதற்குமே வராத மோடி இப்ப வராருன்னா எதுக்கு வராரு? வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வருவாரு. போன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்ப வந்தாரு. தேதியோட சொல்றேன், ஜனவரி இருபத்தி ஏழு தேதியோட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து என்ன பண்ணாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஏழு வச்சு ஒரே ஒரு கல்லு காணோம். திரு மோடி அவர்களும் திரு பாலசாமி பழனிசாமியும் மதுரையில வச்சுட்டு போன அடிக்கல் நாட்டிட்டு போன ஒத்த கல்லு, அந்த ஒத்த கல்லையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ இப்ப கல்லை காணும் தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன். இதுல என்ன கொடுமைன்னா, தமிழ்நாட்டுல அடிக்கல் நாட்டப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு பைசா ஒதுக்கல, எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒதுக்கல. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஆறு மாநிலங்கள், பாஜக ஆளுகின்ற ஆறு மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. இதுதான் திரு மோடி அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் தமிழ்நாட்டு நலன் மீதும் வச்சிருக்கக்கூடிய அக்கறை. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. என்னன்னா, சென்னையில கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, சிறப்பு மருத்துவமனை, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல ஆயிரம் படுக்கை வசதியுமே கட்டுவேன்னு தலைவர் உறுதிமொழி கொடுத்தார். ஒரு வருஷத்துல கட்டுவேன்னு சொல்லி பத்தே மாசத்துல கட்டி இன்னைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் அரசுக்கும் ஒன்றிய பாசிச மோடி மாடல் அரசுக்குமான வித்தியாசம். அது மட்டும் இல்ல, இப்ப ஒன்றிய பிரதமர் மோடி இருக்காங்கல்ல, அவருக்கு நான் பேர் வச்சிருக்கேன், சின்ன பேரு. என்ன நீங்க எல்லாம் அப்படிதான் கூப்பிடணும். கூப்பிடுவீங்களா? இதான். என்னன்னு தெரியுதாமா? என்னன்னு தெரியுதாமா? எவ்வளவு? இருபத்தி ஒன்பது காசா? தெரியுதா? எவ்வளவு அது? இருபத்தி ஒன்பது காசு. இனிமே யோ இருபத்தி ஒன்பது காசு சொல்றேன். உனக்கு அவன் உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா? அவசரமா இரு, சொல்றேன். இனிமே யாராவது பாஜக வந்தாங்கன்னா கேளுங்க, எப்படி இருக்காரு இருபத்தி ஒன்பது காசுன்னு கேளுங்க. கேட்பீங்களா? கேட்பீங்களா? கேட்டே ஆகணும். காரணம் சொல்றேன், நீங்க கேட்ட சொல்றேன். நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? Goods and service tax, G S T வரி ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா ஒன்றிய அரசு கட்டுறோம், சரியா? ஒன்றிய அரசோட வேலை என்ன தெரியுமா? எல்லா மாநிலத்திலும் கட்டுவாங்க. அதை வாங்கி பிரிச்சு எல்லாருக்கும் சமமா கொடுக்கறது தான் ஒன்றிய அரசோட வேலை, சரியா? நாம தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ரூபா வரி கொடுக்குறோம். ஒரு ரூபா நம்ம கட்டணும்னா, ஜிஎஸ்டி வரி கட்டணும்னா, ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு நம்ம திருப்பி தராங்க? வெறும் இருபத்தி ஒன்பது காசு. நாம கொடுக்கறது ஒரு ரூபா. ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்கள் நீங்க கொடுக்குற வரி பணம் ஒரு ரூபா. ஆனா உங்களுக்கு திருப்பி கொடுக்கறது எவ்வளவு? இருபத்தி ஒன்பது காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமா? அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பெயர் திரு யோகி ஆதித்யநாத்.